சவுத் கொரியாவை சேர்ந்த தாத்தாவோட மண்டைக்குள்ள 8 கால் பூச்சி குடி இருக்குது.
அது ஏன்னா அவருக்கு வந்து அளவுக்கு அதிகமாக வேலை பார்த்துருக்காரு, தலைவலி வந்திருக்கு, ஒரு ஓரமாக வந்து படுத்திருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு மூக்கில் வந்து 8 கால் பூச்சி போயிடுச்சு.
அவரும் ஆரம்பத்தில் இதை கண்டுக்கல. அதுக்கப்புறமா அவருக்கு தலைவலி பயங்கரமா ஆயிருக்கு. அவர் உடனே நினைச்சுக்கிறாரு, என்னடா இது உள்ள போன 8 கால் பூச்சி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குதா மண்டைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு, இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்டேயும் போறாரு.
டாக்டரும் சொல்கிறாரு, மூளைக்குள்ளே இருக்கிற என்விரான்மெண்ட்டே வேறு, அதில் 8 கால் பூச்சியெல்லாம் வாழ முடியாதுன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த தாத்தா வந்து விடாமல் செக் பண்ண சொல்கிறாரு.
அந்த டாக்டர் இவரோட சந்தேகத்தை போக்கத்துக்காகவே சிடி ஸ்கேன்லேருந்து எல்லாமே எடுக்கிறாரு. ஆனால் அவர் மண்டைக்குள்ளே எதுவுமே இல்லை, அவர் நல்லா தான் இருக்கிறாரு, அவர் பாடி கண்டிஷனும் நல்லா தான் இருக்கு.
இவர் அந்த டாக்டர் சொல்கிறத நம்ப மாட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போயிட்டு இவர் வேக்யூம் கிளீனரை எடுத்து மூக்குக்குள்ளே விட்டு ஆன் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளேருந்து ஏகப்பட்ட ஸ்பைடர் வந்திருக்குன்னு வந்து காட்டுறாரு.
இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஸ்பைடர் ரிசர்ச்சர்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அந்த வேக்யூம் மிஷினில் ஆல்ரெடி ஸ்பைடர் போயிருந்திருக்கும். அவர் இதை மூக்கில் விட்டு எடுக்கும் போது அது ஸ்பைடர் இருக்கிற மாதிரி காட்டியிருக்குது. அங்கே வந்த ரிசர்ச்சர்ஸும் இந்த மண்டைக்குள்ளே எந்த ஸ்பைடரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
தாத்தாக்கு ஒரே பிரச்சனை தலைவலி தான். அந்த தலைவலிக்காக காரணம் வந்து ஸ்பைடர் இல்லை, அவர் தூங்காமல் இருக்கிறது தான் காரணம்.
அதனால ஒரு மென்டலாக அப்செட் ஆயிருக்கலாம். சரி ஓகே, ரெண்டாவது உண்மை கதை எதை பற்றினா, பாட்டியை ஸ்கேம் பண்ண பார்த்துச்சு ஒரு கும்பல். ஆனால் மாட்டினதேனோ அவனுக்கு தான்.
ஸ்க்ரீனில் தெரியுது இந்த பாட்டிமாவோட பேர் தான் ஜீன் எபர்ட். இவங்க வந்து நியூயார்க்கில் தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து இவங்க பேரன் இவனுக்கு கால் பண்ணுறாரு.
அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் டெய்லி பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால் பண்ண அவரு தன்னை போலீஸ் ட்ரக் கேஸ்ல புடிச்சிட்டதாவும் தான் வெளில வரத்துக்கு லாயருக்கு $8,000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு பாட்டி கிட்ட கேட்கிறாரு. அந்த லாயர்கிட்டயும் போனை கொடுக்குறாரு.
லாயரு நடந்த விஷயத்தெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. இவங்க வந்து என்கிட்ட மணியெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, ஒன்றா நேரில் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு போன்ல பேசின நபரும் நேர்ல வராரு. அந்த பாட்டியோ ஒரு கவர்ல காசு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அந்த காசை வாங்கிட்டு திரும்பின அவனுக்கு பின்னாடி போலீஸ் இருக்கிறது தெரியுது. ஓடினாங்க, போலீஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க.
இங்கே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, அந்த பாட்டிக்கு பேரனே கிடையாது. இவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்ச அந்த பாட்டி வர வச்சு பிடிச்சி விட்ருக்காங்க.
அந்த திருடனோ பாட்டி வச்ச ட்ராப்ல வசமா மாட்டிக்கினா. சரி ஓகே, மூணாவது கதைக்கு போவோம்.
வெறும் 4 நிமிஷம், ஆனால் ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
அது என்னன்னா, கொரியா நாட்டில் ஒரு ட்ரெயின் லோக்கோ பைலட் பல மணி நேரம் பிரேக்கே இல்லாம ட்ரெயினை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
இப்படி பல மணி நேரம் அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது சடனாக அவருக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது, டாய்லெட் போகணுன்னு வண்டியை வந்து ஒரு ஸ்டேஷனில் நிறுத்திட்டு கீழே இறங்கி போயிருக்காரு.
போனவர் ஒரு 4 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் ரூம்லேயே உட்காந்துடுறாரு. இந்த மாதிரி ஒரு டைம் எடுத்ததுல பின்னாடி வந்த 125 ட்ரெயின் ரீஷெடியூல் ஆகி டைமிங்லாம் மாறி போயிடுது.
எல்லா ட்ரெயின்லேயும் வந்த பேசஞ்சர்ஸ்க்கும் பயங்கரமான கடுப்பு. ஏன்னா வந்து ட்ரெயின் எல்லாம் ரீஷெடியூல் ஆகுதுன்னு. ஆனால் இந்த ஒரு ரீசன் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒரு ட்ரெயின் லோக்கோ பைலட்டுக்கு 4 நிமிஷம் கூட ரெஸ்ட்டும் போக முடியாத அளவுக்கு நேரம் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பேட் சிஸ்டம் தான். அது எல்லா கண்ட்ரிலையும் இருக்க போல இருக்குது. இங்கேயும் அப்படி தான், வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு உக்காந்துருப்பாங்க. எதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்கன்னு புரியல.
ஸோ இனிமே கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி கொஞ்சம் லோக்கோ பைலட்டுக்கும் ஃபேவராக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்ட் ரூம் ஆச்சு உள்ள இருக்கணும். இதனால ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் தான், பேசஞ்சருக்கும் பெனிஃபிட் தான், லோக்கோ பைலட்டுக்கும் பெனிஃபிட் தான். சரி ஓகே, நாலாவது கதை எதை பத்தினா,
மெட்ரோ ட்ரெயினில் ETS அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கு. அது வந்து எமர்ஜென்சி ட்ரிப் சிஸ்டம் அந்த பட்டனோட பேர். அதுதான் ETSன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு இருக்குன்னா, சப்போஸ் யாராவது வந்து தண்டவாளத்தில் குதிச்சிட்டாங்களோ இல்லை சூசைட் பண்ணிக்க தண்டவாளத்தில் இறங்கினாலோ அந்த பட்டன் அழுத்தினா உடனே அந்த லைனில் இருக்க எல்லா கனெக்ஷனும் நின்று போயிடும். அடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சர்வீஸே இருக்காது. அதில் இருக்க அந்த எலக்ட்ரிசிட்டியே நின்று போயிடும்.
எதுக்கு இந்த விளக்கத்தை இப்போ கொடுக்குறோன்னா, பெங்களூரை சேர்ந்த 21 வயசு பையன் இந்த பட்டனை அழுத்திருக்கான். கரெக்டா ட்ரினிட்டி ஸ்டேஷனை தாண்டும் போது அழுத்தி விட்டுக்கிறான். இதனால அந்த மெட்ரோ ட்ரெயின் 10 நிமிஷத்துக்கு சர்வீஸ் கட் ஆகி அங்கேயே நின்றுச்சு. அங்க இருக்கிற மெட்ரோ ஆபீசர்ஸ் யாரா இந்த வேலையை பண்ணது சிசிடிவி கேமரால செக் பண்ணி பார்க்கும்போது இவன் மாட்டிருக்கிறான். அந்த ட்ரெயினும் கிளம்பி இருக்குது. கரெக்டா குபன் பார்க் ஸ்டேஷன்ல இவரை புடிச்சுக்கிறாங்க.
அங்கே இருக்கிற மெட்ரோ ஸ்டாஃப் அவனை இன்ட்ராகேட் பண்ணும்போது நான் வந்து சும்மா தான் அழுத்தினேன் ETS பட்டனை, இதனால கொஞ்சம் ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்ததுன்னு சொன்னால் மெட்ரோ ஆஃபீஸஸோ ஜாலியாக இருந்தா ஃபைன் 5000 ரூபா கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அவன் காசு இல்லைன்னா உடனே அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வர வச்சு அதுக்கப்புறமா அந்த காசை வாங்கி அவனை அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து அவனுக்கு ஒரு பாடமாகவே இருந்திருக்கும், அவங்க அப்பா அம்மாவுக்கும் சரி இவனுக்கும் சரி.
கரெக்டு தான், ட்ரெயினில் இந்த மாதிரி கோளாத்தனமான விஷயங்களை பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது. சரி ஓகே, அஞ்சாவது கதை எதை பற்றினா, எலி பிடிக்கிறதுக்காக போடைய லைப்ரரிக்கு வேலைக்கு வச்சாங்க. அதனால ஒரு அரசியல்வாதியோட அரசியல் வாழ்க்கையே காலி ஆயிடுச்சுனா என்ன சொல்றீங்க?
ஃபோட்டோவில் இருக்கிற இந்த பூனை பேர் தான் ப்ரௌசர். இதை வந்து 2010 லைப்ரரியில் வந்து வேலைக்கு வச்சிருக்காங்க எலியை பிடிக்கிறதுக்காக.
இந்த ப்ரௌசர் போடையும் 6 வருஷமா நல்லா வேலை பார்த்தது. அங்கே படிக்க வரவங்களும் இந்த ப்ரௌசர் போடைய கிட்ட நல்லா விளையாடி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதனாலே அது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச பெட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு எலெக்ஷன் வருது. அப்போ வந்து ஒரு கவுன்சிலர் வராரு. அவருக்கு வந்து இந்த பூனைகள் எல்லாமே பிடிக்காது போல். வந்தவொடனே இந்த பூனையை வெளியேற்றணும், 3 நாள் தான் டைமு, அதுக்கான லொக்கேஷனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு.
இது அங்கே வரவங்களுக்கு பயங்கரமான கடுப்பை ஏற்பட்டுச்சு. ஏன்னா இந்த பூனை எல்லாருக்குமே பிடிச்சதாக தானே இருக்குது. அதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையும் அந்த பூனையை பற்றி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கவுன்சிலர் வந்து இந்த பூனையை துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னு.
கடைசியாக கோர்ட்டு வரைக்கும் போகுது. கோர்ட்டும் வந்து அந்த பூனை அங்கே தான் இருக்கணும்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க.
அந்த பூனையும் அந்த லைப்ரரியில் ஒரு வருஷமா நல்லாவே வாழுது. ஆனால் ஒரு வருஷம் கரெக்டாக முடியும் போது அந்த பூனையை திருப்பி அந்த லைப்ரரியிலேருந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் வராரு.
எல்லா மக்களும் வந்து ரொம்ப கொதிப்பில் தான் இருந்தாங்க. அப்போ தான் ரீஎலெக்ஷன் வந்தது. அந்த நேரம் பார்த்து பொதுமக்கள் எல்லாருமே அவருக்கு அகைன்ஸ்டாக ஓட்டு போட்டாங்க. அதனாலே அவர் கவுன்சிலர் எலெக்ஷன் வந்து போயிட்டார்.
மொத்தத்தில் அந்த பூனையை பகைச்சதுக்கு இவரோட அரசியல் வாழ்க்கையை முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு. சரி ஓகே, வீடியோவோட கடைசி உண்மை கதை எதை பத்தினா, சைனால செருப்படி வாங்கிறதுக்காகவே ஒரு சில சிலைகளை பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த சிலை வேற யாரும் கிடையாது, அந்த நாட்டோட ராஜா, அவங்க ஒய்ஃபு, அவங்க கூட சேர்ந்தவங்க தான்.
அது என்ன காரணத்துக்கு மக்கள் இவ்வளோ வெறுக்கிறாங்கன்னா, சுமார் 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைனாவை சேர்ந்த குயின் ராஜா தன்னோட ஜெனரலான லூஃபியை பிளான் பண்ணி மர்டர் பண்ணிடுறாரு.
அது எதுக்காகனா நம்ம பாகுபலி பரமார் தான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இவர் போர் போவார், பொதுமக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கும். அது ராஜாவுக்கு ரொம்ப கடுப்பாகவே இருந்தது. அதனாலேயே வந்து இவரை பிளான் பண்ணி சாவடிச்சிடுறாங்க.
இதெல்லாம் இந்த மக்களுக்கும் தெரியுது. அவங்களும் ரொம்ப கோபமாக தான் இருக்கிறாங்க. இந்த ராஜாவோட காலம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்க சிலையெல்லாம் வைக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி செருப்படி கொடுக்குறாங்க. அங்கே வர டூரிஸ்டோ இதே தான் பண்ணுறாங்க. சைனாக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த சிலைகளுக்கு இப்பவும் செருப்படி விழுறதை நீங்கள் பார்க்கலாம். சரி ஓகே, இந்த கண்டென்ட்டுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே கமெண்ட் செக்ஷனில் வீடியோ எப்படி இருந்தது சொல்லுங்க. இதுக்கு தான் இந்த RK MSG.